Audio Jungle. Audio Jungle.
இப்போ ஃபஸ்ட்டாக வாசிப்பு இயக்கம்னா என்னன்னு பார்க்கலாம். கொரோனா காலத்திற்கு பின் மாணவர்களிடம் வாசிப்பதில் தடுமாற்றத்தை காண்கிறோம். வாசிப்பு திறன் பெறாத குழந்தைகள் கற்றலில் பின்தங்குகின்றனர். வாசிக்க தெரியாமல் இருப்பதே குழந்தைகள் படிப்பை விட்டு விலகிச் செல்ல அடிப்படை காரணமாக இருக்குது. வாசிப்பில் தடுமாற்றத்தை சரி செய்ய பாடப்புத்தகம் மட்டும் போதாது, மாற்று முயற்சிகள் தேவை. முதலில் சுதந்திரமான சூழலை குழந்தைகளுக்கு உண்டாக்க வேண்டும். வாசிப்பை வளர்த்தெடுக்க புத்தகத்தின் மொழி மற்றும் உள்ளடக்கத்தில் எளிமையும் மகிழ்ச்சியும் அவசியம். அந்த வகையில் கதை புத்தகமே வாசிப்பு திறன் மேம்பாட்டிற்கு உதவும் இருக்காங்க. எனவே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து கதை புத்தகம் வந்து நல்ல விருப்பத்துடன் படிப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா வாசிப்பு திறன் மேம்பாட்டுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வாசிப்பு இயக்கத்திற்காக புதிய கதைகள் உருவாக்கப்படுகின்றன. அக்கதைகள் தனித்துவமானவை, வாசிக்க தடுமாறும் மாணவரை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்டவை, எளிய சொற்களால் ஆனவை, சின்ன சின்ன வாக்கியங்களால் ஆனவை, வண்ண வண்ண ஓவியங்களோடு கூடியவை. ஒரு கதை ஒரு புத்தகம் பதினாறு பக்க பதினாறு பக்கங்கள் என சின்ன சின்ன புத்தகங்களாக தயாரி தயாராகியுள்ளன. நான் ஒரு புத்தகம் வாசித்து முடித்து விட்டேன் என்கிற மகிழ்வை மேலும் நிறைய வாசித்திட முடியும் என்கிற நம்பிக்கையை வாசிப்பு இயக்க புத்தகங்கள் தந்திருப்பதை இதுவரையிலான கள பரிசோதனைகள் வாயிலாக அறிகிறோம். சுயமாக வாசிக்கும் ஆர்வத்தை ஏற்படுத்தும் இப்புத்தகங்களை தொடர்ந்து வாசிக்கும் குழந்தைகளுக்கு பாடநூல் வாசிப்பும் எளிதாகிவிடும். இப்போ வாசிப்பு இயக்கத்தை பற்றி ஒரு எளிய அறிமுகம் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா வாசிப்பு நிலைகள் மற்றும் அதற்குரிய நேரங்களை பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வாசிப்பு நிலைகள் பார்க்கலாம். வாசிப்பு இயக்க கதைகள் வந்து நான்கு நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை என்னென்னு பார்த்தீங்கன்னா நுழை, நட, ஓடு மற்றும் பற. இதில் நுழையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வாசிப்பின் முதல் அடி எடுத்து வைக்கும் குழந்தைகளுக்கான நிலை தான் நுழை. அடுத்து நடன வாசிப்பின் இரண்டாம் நிலை, சுய வாசிப்புக்கு முயலும் குழந்தைகளுக்கான நிலை. அடுத்து ஓடுனா வாசிப்பின் மூன்றாம் நிலை, நன்கு வாசிக்கும் குழந்தைகளுக்கான நிலை. அடுத்து பற, பற என்பது வாசிப்பின் நான்காம் நிலை, சுயமாக மிக நன்றாக வாசிக்கும் குழந்தைகளுக்கான நிலை. குழந்தையின் வாசிப்பு நிலை அறிந்து கதைகள் தரப்பட வேண்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த நிலைகள் குழந்தைகளின் வயது மற்றும் பயிலும் வகுப்பின் அடிப்படையில் பிரிக்கப்படவில்லை. இந்த நிலைகளை அறிய புத்தகத்தின் அட்டையில் அடையாள நிறங்கள் தரப்பட்டுள்ளன. இதில் நம்ம மெயினாக என்ன தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த நிலைகள் குழந்தைகளின் வயது மற்றும் பயிலும் வகுப்பின் அடிப்படையில் பிரிக்கப்படல, நிறங்களின் அடிப்படையில் தான் பிரிச்சிருக்காங்க. அந்த நிறங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நிறங்கள், நுழைக்கு வந்து நீல நிறம், நட வந்து மஞ்சள் நிறம், ஓடுங்கிறது சிவப்பு நிறம், பறங்கிறது பச்சை நிறம். இப்போ நுழை பார்க்கலாம். நுழை என்பது வாசிப்பின் முதல் எட்டு, விரல் பிடிப்போம் கூட நடப்போம். இப்போ ஃபஸ்ட்டாக மாணவர்களை வந்து எழுத பழக எழுத பழகும் போது நம்ம எப்படி செய்வோம், கையை பிடிச்சி எழுத பழகுவோம். அதே மாதிரி தான் வாசிக்கிறதுக்கு அவங்களுக்கு கூட இருந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும். அடுத்து இரண்டாம் நிலை என்ன பார்த்தீங்கன்னா நட, வாசிப்பில் உறுதி, வாசிப்பில் நம்பிக்கை, உடன் நிற்போம், உற்சாகம் தருவோம். அவர்களாக மாணவர்கள் வாசிக்க ஆரம்பிக்கும் போது அவர்களை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். அதுதான் செகண்ட் ஸ்டேஜ். அடுத்து ஓடு. ஓடு என்பது மலரும் வாசிப்பு, மலரும் வளரும் வாசிப்பு, உரையாடுவோம் உருவாக்குவோம். அவங்க ஓரளவு மாணவர்கள் வந்து வாசிக்க கற்றுருப்பாங்க. அந்த மாணவர்கள்ட்ட நம்ம உரையாடணும், உரையாடுவோம், புதுசாக அவங்கள மாணவர்களை உருவாக்க செய்யணும்.
அடுத்து நான்காம் நிலை பார்த்தீங்கன்னா பர சுய வாசிப்பு, சுதந்திர வாசிப்பு. இப்போ மாணவர்கள் வந்து எல்லா கதை புத்தகத்தையும் வாசிக்க தெரியும். படிக்கும் மாணவரை படைப்பாளியாக்குவோம். அந்த வாசிப்பு வந்து மேம்படுறதுக்கு அவர்கள் வந்து படைப்பாளியாக்குவதை நான்காம் நிலையில் பரவலாக சொல்லியிருக்காங்க. இப்போ வாசிப்பு நிலைகள் மற்றும் அதற்குரிய நிறங்கள் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாசிப்பு நூலகம் பார்க்கலாம். அடுத்து வாசிப்பு நூலகம் பார்க்கலாம். வாசிப்பு நூலகம் பாடநூல் தாண்டி மாணவர்கள் வாசிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளன. பள்ளிக்குள் இருக்கும் நூலகத்தை முழுமையாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர இத்திட்டம் வந்து உதவும். வாரம் ஒன்று இரண்டு பாட வேளைகளே நூலக வாசிப்புக்கு ஒதுக்கப்படுகின்றன. தினமும் புத்தகங்களை பார்க்கவும் கையில் எடுக்கவும் வாய்ப்புகள் வேண்டும். ஆகவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கையில் எடுத்து வாசிக்க ஏதுவாய் வகுப்பறை நூலகங்களை வாசிப்பு இயக்கத்தின் வழி உருவாக்க உள்ளோம். பள்ளியில் அனைத்து வகுப்பறைகளிலும் நூலக வாய்ப்பை ஏற்படுத்தும் நோக்கில் இவ்வியக்கம் வந்து திட்டமிடப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வகுப்பறையில் வாசிக்கிறதுனால என்னென்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளின் வாசிப்பு இயக்கம் நிச்சயம் வகுப்பறையில் நேர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும். கதைகள் வாசிப்பதால் வகுப்பறையில் குல உரையாடல் தொடங்கும். புதிய கேள்விகளை எழுப்புவார்கள். எதையும் பல்வேறு கோணங்களில் அணுகுவார்கள். சிந்தனையில் மாற்றம் ஏற்படும். சிக்கல்களுக்கு தீர்வு காண்பார்கள். குழந்தைகளின் வாசிப்பு மேம்பட மேம்பட அவர்களின் கல்வியிலும் மாற்றங்கள் ஏற்படும். மொழி வசப்படும். தேடி கற்கும் ஆர்வம் தானாக உருவாகும். அதற்கு வகுப்பறையில் என்னென்ன செய்யணும்னா, குழந்தைகள் புத்தகம் எடுத்து வாசிப்பதற்கான நேரத்தை உறுதி செய்தல், ஏற்கனவே இருக்கும் நூலக பாட வேலையை முழுவதுமாக பயன்படுத்துவது, நாடகமாக்குதல் போன்ற சில கலை வடிவங்களை முயன்று பார்த்தல், வாசித்த புத்தகங்களை பற்றி ஆசிரியரோடும் மாணவர்களோடும் பகிர்ந்து கொள்வது, கலந்துரையாடுவது, மாணவர்களை படைப்புகள் எழுத ஊக்குவித்தல், வகுப்பறை மலர், பள்ளி மலர் தயாரித்தல். இப்போ இந்த செயல்பாடுகள்லாம் மேற்கொண்டால் வாசிப்பு திறன் என்பது சிறப்பாக அமையும். நெக்ஸ்ட்டு வாசிப்பு இயக்கத்தில் ஆசிரியரின் பங்கு மற்றும் பணிகள் பற்றி பார்க்க போகிறோம். வாசிப்பு இயக்கத்தொடர் நடவடிக்கைகளுக்கு ஆசிரியரே மைய ஆதாரம். வாசிப்பு இயக்கத்தில் ஆசிரியரின் ஈடுபாடும் ஆர்வமும் மிக முக்கியமானது. தினமும் உடன் இருக்கும் ஆசிரியர்கள் தான் மாணவர்கள் வாசிக்க உற்சாகம் ஊட்ட வேண்டும். ஒவ்வொரு ஆசிரியரும் தன் மாணவர்களின் வாசிப்பில் பொறுப்பேற்க வேண்டும். அடுத்து ஆசிரியருடைய பணிகள் என்னென்னு பார்க்கலாம். வாசிப்பு இயக்கத்தில் ஆசிரியருக்கு தேவையான அடிப்படை பண்பு பொறுமை. மாணவர்கள் வந்து தவறாக வாசித்தா கூட நம்ம பொறுமையாக அவர்களை திருத்த வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களின் முக்கிய வேலை குழந்தைகள் வாசிப்பதை கவனிப்பது. மாணவர்கள் வாசித்த பின் அதை வெளிப்படுத்த ஏதுவான சூழலை வகுப்பறைக்குள் ஏற்படுத்தி தர வேண்டும். குழந்தைகள் கதைகள் அப்படியே சொல்ல கட்டாயப்படுத்த வேண்டாம். சரி தவறு கண்டறியவும் வேண்டாம். குழந்தைகள் தன் கற்பனையும் சேர்த்து கதை சொல்வார்கள். அதை ஊக்கப்படுத்துவது அவசியம். கதை வாசிக்கும் போதும் அதை வெளிப்படுத்தும் போதும் குழந்தைகள் முழு சுதந்திரத்தை உணர வேண்டும். புத்தகங்கள் எந்த வகையிலும் எந்த வகையிலும் மாணவர்கள் அணுக முடியாத இடத்தில் இருத்தல் கூடாது. தன் வகுப்பு மாணவர்கள் வாசிப்பு இயக்க புத்தகங்களில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து வைத்திருக்க வைத்திருக்க வேண்டும்.
மாணவர்களின் வாசிப்பு நிலையில் கவனம் செலுத்தி பின்தொடர வேண்டும். நுழை நட பிரிவில் வாசிக்க தடுமாறும் குழந்தைகளுக்கு உதவ வேண்டும். தமிழ் ஆசிரியர்களிடம் ஏற்கனவே உள்ள மாணவ மாணவர் வாசிப்பு திறன் பதிவேட்டில் இவ்வாசிப்பு நிலைகளையும் குறிக்க வேண்டும். இதில் ஆசிரியர்களுடைய கடமைகள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு ஆசிரியருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து இதை பற்றி வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வகுப்புக்கு ஒரு பொறுப்பாசிரியரை நியமிக்கலாம். அம்மாணவர் ஆசிரியரின் வழிகாட்டுதலின்படி புத்தகங்களை கையாளலாம். மாணவர்கள் வாசிப்பை வெளிப்படுத்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் சின்ன சின்ன வாசிப்பு இயக்க நிகழ்வுகளை வகுப்பறையிலே நடத்தலாம். உதாரணமாக கதை சொல்லுதல், நாடகம் பாடுதல் நாடகம் பாடுதல், கலந்துரையாடல், எளிய பொம்மலாட்டம், ஓவியம் வரைதல் உள்ளிட்ட ஏதேனும் ஒரு கலை வடிவங்களில் வாசித்த கதைகளை வந்து வெளிப்படுத்தலாம். மாணவர்களை சுயமாக கதைகள், பாடல்கள் எழுத ஊக்கப்படுத்த வேண்டும். அடுத்து இது அடுத்து தலைமை ஆசிரியருடைய பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து வகுப்பறையிலும் வாசிப்பு இயக்க புத்தகங்கள் இருப்பதையும் வாய்ப்புள்ள நேரத்தில் மாணவர்கள் எடுத்து வாசிக்க ஏதுவான இடத்தில் அவற்றை வைத்திருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் வாசிப்பு இயக்கத்தின் மூலம் மாணவர்களின் திறனை மேம்படுத்த வாய்ப்பு ஏற்ப வாய்ப்பை ஏற்படுத்தலாம். அதைத் தொடர்ந்து பெற்றோர் வாசிப்பிற்கு புத்தகங்கள் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வகுப்பறைக்கு வழங்கப்படும் புத்தகங்கள் பற்றி பார்க்கலாம். வாசிப்பு நிலை வகுப்பு. இப்போ நுழை புத்தகம் வந்து வகுப்பு ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை வழங்கப்படுது. நட வகுப்பு மூன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை, ஓடு வகுப்பு ஐந்து முதல் பன்னிரெண்டு வரை, பற ஆறு முதல் பன்னிரெண்டு வரை, பாடல்கள் ஒன்று முதல் பத்து வரை. பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொகுப்பு வீதம் வழங்கப்படும். இப்போ அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாசிப்பு இயக்க புத்தகங்கள். இப்போ வாசிப்பு இயக்கத்தில் வந்து முதல் கட்ட புத்தகமாக மொத்தம் எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஐம்பத்தி மூணு புத்தகங்களில் வரிசை எண் படி கொடுத்துருக்காங்க. வரிசை எண் ஒன்றிலிருந்து வரிசை எண் பத்து வரை உள்ள புத்தகங்கள் வந்து நுழைப்பகுதிக்குரியது. வீடியோ பாஸ் பண்ணி இந்த என்னென்ன புக் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வரிசை எண் பதினொன்னிலிருந்து வரிசை எண் இருபத்தொன்று வரை உள்ள புத்தகங்கள் நடப்பகுதிக்குரியது. அடுத்து வரிசை எண் இருபத்தி ரெண்டு முதல் வரிசை எண் முப்பத்தேழு வரை உள்ளது ஓடு பகுதிக்குரியது. அடுத்து முப்பத்தி எட்டு டு ஐம்பத்தி ஒன்று பர பகுதிக்குரியது. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு மட்டும் பாடல் பகுதிக்குரிய புத்தகங்கள். அடுத்து வாசிப்பு இயக்கம் இரண்டாம் கட்ட புத்தகங்கள் பார்த்துடலாம். இதில் வரிசை எண், கதையின் தலைப்பு, வகை கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எண் ஒன்று வரிசை எண் ஒன்றிலிருந்து வரிசை எண் இருபது நுழைப்பகுதிக்குரியது. அடுத்து இருபத்தி ஒன்று டு நாற்பது நடப்பகுதிக்குரியது. அடுத்து நாற்பத்தி ஒன்று டு ஐம்பத்தைந்து ஓடு பகுதிக்குரியது, ஐம்பத்தி ஆறு டு அறுபத்தி ஏழு பர பகுதிக்குரியது, அறுபத்தெட்டு அறுபத்தொன்பது எழுபது இது வந்து பாடல் பகுதிக்குரியது பாடல் பகுதிக்குரியது. அடுத்து குறிப்பில் என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அனைத்து புத்தகங்களுமே ரெண்டு மேல் அட்டை இருக்கும் மற்றும் மொத்தம் பதினாறு பக்கங்கள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம தெரிஞ்சதுதான். இது போக அரசு பள்ளிகளில் மாணவர்களின் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பதற்காக மூணாவது கட்டமாக மொத்தம் எத்தனை புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி இரு நூற்றி இருபத்தி ஏழு புத்தகங்களை வடிவமைத்து வழங்க பள்ளிக்கல்வித்துறை வந்து முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வாசிப்பு இயக்கம் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக நுழை, நட, ஓடு, பற வாசிப்பு நிலைகளில் ரூபாய் பத்து கோடியில் ஐம்பத்தி மூணு புத்தகங்கள் முதல் ப முதல் கட்டத்துக்கு வந்து ஐம்பத்தி மூணு புத்தகங்கள் தொண்ணூறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி பதினெட்டு பிரதிகள் அச்சிடப்பட்டு அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் வழங்கப்பட்டன. இதற்கு நல்ல வரவேற்பு கொடை கிடைத்ததை தொடர்ந்து நடப்பு கல்வியாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து இந்த கல்வியாண்டில் எழுபது புத்தகங்கள், ஒரு வாசிப்பு இயக்க கையேடு ஆகியவை ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி நாற்பத்தெட்டு பிரதிகள் அச்சிடப்பட்டு பள்ளிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒரு புத்தகம் பதினாறு பக்கங்கள் என்ற அடிப்படையில் அவை வடிவமைக்கப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து வாசிப்பு இயக்கத்திற்கு புதிதாக புதிதாக நூற்றி இருபத்தி ஏழு புத்தகங்கள் வடிவமைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வந்து கிடைத்துள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் சிலர் கூறும்போது, செல்போன் போன்ற டிஜிட்டல் டிஜிட்டல் சாதனங்களில் மூழ்கியுள்ள மாணவர்களை நெறிப்படுத்த இந்த வாசிப்பு நூல் உதவும். அதனால் வாசிப்பு இயக்கத்தை தீவிரப்படுத்தி மாணவர்களிடம் கொண்டு செல்வதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை நூற்றி இருபத்தி நாலு புத்தகங்கள் ரெண்டு கட்டங்களாக அச்சிடப்பட்டு பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அடுத்த கட்டமாக நூற்றி இருபத்தி ஏழு புத்தகங்கள் வடிவமைக்கப்பட்டு பள்ளிகளுக்கு அளிக்கப்பட உள்ளன. இதற்காக புத்தக தயாரிப்பு பணிமனைகள் விரைவில் தொடங்கப்பட இருக்கிறது. அந்த பணிகள் முடிந்த பின்னர் சுமார் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி பிரதிகள் அச்சிடப்பட்டு பள்ளிகளுக்கு தரப்படும். நடப்பு கல்வியாண்டிலே இந்த செயல்பாடுகளை முடிக்க இலக்கு நிர்ணயித்து பணியாற்றி வருகிறோம் என்று செய்தியில் குறி செய்தி குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் வாசிப்பு இயக்கம் பற்றி முழுமையான தகவல் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் அடுத்த வீடியோ ஏதாவது ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்போம்.